இறங்கிருக்கு.
ஓகே, ஆனால் நியூஸில் வந்த பிரகாரம் நடந்திருக்கா, வேறு மாதிரி இந்த ஒப்போசிட்டாக நடந்திருக்கா? நியூஸில் வந்து என்னன்னு வந்திருக்கு?
பாருங்க, அதுக்குள்ளே கட் ஆயிடுச்சு.
இல்லை, கீழே இறங்கியிருக்கு. ஓகே, ஃபோரெக்ஸ் ஃபேக்ட்ரி பிரகாரம்
Okay sir.
அந்த நியூசிலாந்து வந்து வீக்காக இருக்கா, ஸ்ட்ராங்காக இருக்கா?
Okay sir, news program தான் சார் நடந்திருக்கு.
ஓகே, நியூஸ் பிரகாரம் பார்த்தீங்க சொல்லுங்க.
வீக்காக தான் சார் ஆயிருக்கு. சார் இது இப்போ சார் 0.3 மைனஸில் இறங்கியிருக்கு சார்.
அதான் அப்படின்னா நியூசிலாந்து வந்து வீக்காக இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம், வீக்காக இருக்குது சார்.
ஓகே, வீக்காக இருக்குன்னா பாருங்க, இப்போ நியூஸை பாருங்க. இப்போ மறுபடியும் நியூசிலாந்து USD.
USB.
Okay, இப்போ இந்த இடத்துல நியூசிலாந்து வந்து இந்த MT4 platform பொறுத்த வரைக்கும் பின்னாடி வருது.
சரி,
மறுபடியும் போங்க பிளாட்ஃபார்முக்கு, மறுபடியும் போங்க
சொல்லுங்கள் சார். ஆ ஓகே சார்,
MT4க்கு போங்க.
போயிட்டேன் சார்.
இது என்ன? ஓகே, இல்லை நியூசிலாந்து முன்னுக்கு வருது, USD பின்னாடி வருது.
Okay sir.
இப்போ நியூசிலாந்து வந்து வீக்காக ஆயிடுச்சுனாக்கா நிச்சயம் கீழே தானே இறங்கும்.
ஆமாம் சார்,
கீழே இறங்கியிருக்கு பார்த்தீங்களா?
இறங்கியிருக்கு சார்.
எத்தனை பிப்ஸ் இறங்குனுச்சு?
35 பேர் இறங்கியிருக்கு சார்.
ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து இந்த News பிரகாரம் இது கீழே இறங்கணும் அப்படின்னு அமைப்பு ஆயிடுச்சு.
Okay sir.
இந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கு இறங்குறதுக்கு.
Okay okay sir.
கரெக்டுங்களா? அந்த டைமிங் பாருங்க, என்ன டைம்ல இறங்கியிருக்குன்னு.
1:40க்கு இறங்கியிருக்கு சார். 1:40க்கு இறங்கியிருக்கு சார்.
இல்லை, நியூஸ் எத்தனை மணிக்கு வந்துச்சு?
சார் நியூஸ் வந்துட்டு 7:15 சார்.
7:15க்கு.
இல்லை சார், 4:15 சார்.
7:40, 4:15 அப்படின்னா இது இந்தியா டைமுக்கு எத்தனை மணிக்கு வந்து MT4 டைமுக்கு என்ன டைம்?
4:15. சார் வந்து MT4 வந்து 1:40 வரும் சார். 1:45 வரும் சார்.
1:45க்கு வந்திருக்கு நியூஸு.
Yes sir. 1:40 வந்து நியூஸ் சார்.
ஓகே, 1:45க்கு என்ன நடந்திருக்கு பாருங்க.
இல்லை, கேப்பிங்கோட விழுந்துருக்கு சார். ஒரு கேப் கிடச்சி அதுலேருந்து இறங்கியிருக்கு சார்.
இது நீங்கள் வந்து 5 மினிட்ஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார், அதுலேருந்து இறங்கியிருக்கு.
இல்லை இல்லை, நில்லுங்க நில்லுங்க. இது வந்து 140யா?
ஆமாம் சார், 140 சார்.
இது இது
இது 140 45 sir.
Okay, இது லேசாக மூவ் பண்ணுங்க, இங்கே தான் வைக்கணும் நீங்கள்.
ஆ.
ஓகே, இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, Maybe news வந்தோன்னு இது கீழே விழுந்துருக்கலாம் அந்த இடத்துல.
Okay sir. Okay sir.
ஆனால் பாருங்கள், மறுபடியும் இது வரைக்கும் மேலே ஏறினுச்சா இல்லையா?
ஆ, ஏறி இருக்கு சார்.
அப்போ இந்த இடத்துல நம்ம மறுபடியும் செல் பண்ணி செல் பண்ணி லாபத்தை எடுத்துக்கணும்.
Okay sir.
இந்த நியூஸோட இம்பேக்ட் அது பாருங்கள், அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்கா இல்லையா பாருங்கள்.
இறங்கி வந்துட்டு தான் சார் இருக்கு. ஆமாம் சார்.
ஓகே, இது வரைக்கும் வந்திருக்கு.
Okay sir.
அதுக்கப்புறம் எவ்வளோ போணுச்சுன்னு தெரியல, நீங்கள் பார்க்கலாம், அதை கூட போய் பார்க்கலாம் நீங்கள்
Okay sir.
பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்திருக்கு. அப்போ டோட்டலாக ஆக கீழே வரைக்கும் எவ்வளோ போயிருக்கு பாருங்கள். இங்கேருந்து இங்கே கீழே எவ்வளோ போயிருக்கு பாருங்கள், செக் பண்ணுங்கள்.
ஒரு 170 போயிருக்கு சார்.
172 பிப்பு.
117 போயிருக்கு சார். 170 போயிருக்கு சார்.
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நியூஸில் நீங்கள் மேபி இங்கே விட்டுருக்கலாம் வாய்ப்பை, ஆனால் மற்ற இடங்கள்லாம் பயன்படுத்திருக்கலாமா இல்லையா?
ஓகே சார். ஆமாம் சார். Okay sir. Okay.
இப்படி தான் நம்ம ட்ரேட் பண்ணுறோம்.
Ah.
இந்த இடத்துக்கு நீங்கள் ட்ரெயின் லைனை போட்டு இப்போ ஒரு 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 நியூஸ் வந்து இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோமே,
Okay sir.
அடுத்து இதே மாதிரி வர்றப்ப நீங்கள் வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்.
Okay sir. Okay.
இதுதான் வந்து ஃபோரெக்ஸில் வந்து அனுபவம் நிறைய தேவைன்னு நான் சொல்லுவேன்.
Okay sir. ஆ.
இப்போ இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் இந்த கரன்சியை தானே நம்ம ட்ரேட் பண்ணணும்.
ஆமாம் சார்.
பொதுவாக மார்க்கெட்டில் எல்லாம் என்ன பேசிகிட்டு இருப்பாங்க, யூரோ யூஎஸ்டி ட்ரேட் பண்ணுங்க, யூரோ யூஎஸ்டி ட்ரேட் பண்ணுங்கன்றுவாங்கல்ல.
ஆமாம். Okay sir.
இந்த நேரத்துக்கு இந்த கரன்சி தானேங்க சூட்டபிள்.
ஆமாம் சார்.
அதனால தான் எந்த கரன்சியில் வாய்ப்பு இருக்கோ அந்த கரன்சி ட்ரேட் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன் எல்லாத்துக்கிட்டையும்.
Okay sir. Okay sir. Ah.
Okay, இந்த ட்ரெண்ட் லைன் பிரகாரம் இதில் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கங்கே நீங்கள் செல் பண்ணலாம்.
Okay sir.
அது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்துக்கு தான், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா அந்த நியூஸு முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் மார்க்கெட் நார்மலாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
Okay sir. Okay.
Okay, அப்புறம் இன்னொரு நியூஸ் எது சொல்லியிருந்தேன்
ஆமாம் சார். இந்த
பாருங்கள், காட்டுங்க.
சரிங்க சார். சார் அது வந்துட்டு ஆஸ்திரேலியா இந்த சீனா வந்து உங்களுக்கு 48 49க்கு 48 வந்திருக்கு.
ஓகே, ஓகே,
கரன்சி வீக்காக இருக்குது சார். அது இம்பேக்ட் வந்து உங்களுக்கு மைனஸ் தான் சார் காமிக்க ஆரம்பிச்சிருக்கு.
இங்கே காட்டுங்க.
இந்த இருக்குது சார்.
என்ன டைமுக்கு வந்துச்சு நியூஸு?
சார் வந்து இது இருக்குது சார். 7:15க்கு வந்திருக்கு சார்.
ஓகே, 7:15 அப்படின்னா அந்த
4:45க்கு நமக்கு 4:45க்கு மூவ் ஆயிருக்கு சார். இந்த இடம் சார்.
ஓகே அந்த இடத்துல வைங்க.
4:45 நியூஸ் வந்துருக்கு
ஓகே, இது கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்கள். பார்த்தீங்கன்னா
சார்.
நியூஸை காட்டுங்க, நியூஸ் என்ன வந்துருக்கு காட்டுங்க.
சரி சார். நியூஸ் சார்ட் தான் இருக்குது.
பாருங்கள், வீக்காக வந்திருக்கு.
CNY sir, HSBC flash manufacturing பிஎம்ஐன்னு இருக்குது.
ஓகே, அதான் ஃப்ளாஷ் மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ HSBCயோட.
Yes sir, yes sir.
Okay, இது இப்போ மறுபடியும் இந்த பிளாட்ஃபார்முக்கு போங்க.
Okay.
Okay, இதில் நீங்கள் ஒரு ட்ரெண்ட் லைன் வரையலாம்ல இந்த இடத்துல.
ஆ வரைக்கலாம் சார்.
ஸோ அது கண்டிப்பாக இந்த இடத்துலேருந்து இறங்குன்றதை நம்ம கணிக்க முடியும்ல.
ஆ கணிக்கலாம் சார்.
ஸோ கணிச்சு இந்த இடத்துல செல் பண்ணணும். நம்ம இந்த இடம் இந்த நியூஸு தெரியாமல் இந்த விஷயம் தெரியாமல் ட்ரேட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்?
லாஸ் ஆகும் சார். சார் இப்போ 10 லைன் வந்து எப்போ சார் ப்ரோக் ஆகும்?
உங்களுக்கு அதிர்ஷ்டம் கூட அது சொல்ல முடியாதுங்கய்யா.
ஆ okay sir.
அது கொஞ்ச நேரம் நியூஸ் வந்தோன்னே கொஞ்சம் நேரம் இருக்கும், அப்படியே இருக்கும்.
Okay sir, okay sir.
சரிங்களா? ஸோ இது வந்து ஷார்ட் டேர்மில் நம்ம உள்ளுக்கு பூந்து லாபத்தை எடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம்.
Okay sir, okay sir.
சரி,
Scalping ஏதாவது ஸ்கால்பிங்கில் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஆமாம் ஆமாம். ஓ, அப்போ இது வந்து எத்தனை பிப்பு வருது பாருங்கள். இங்கேருந்து மேலேருந்து கீழே எவ்வளோ வருது பாருங்கள். இல்லை, இதை கீழே இறக்கி இங்கே வச்சுட்டு, இல்லை இல்லை, அதாவது ட்ரெண்ட் லைன் நீங்கள் வந்து
Okay sir.
இல்லைங்க, ட்ரெண்ட் லைன் போடுறது ஒரு மெத்தட் இருக்குங்கய்யா. கீழே வரைக்கும் போடக்கூடாது.
Okay sir.
நீங்கள் கிட்டத்தட்ட நிறைய இடங்கள் எங்கெங்கெல்லாம் படுதோ அந்த மாதிரி தான் வைக்கணும்.
Okay sir. Okay sir, okay.
Okay, இப்போ இந்த இடத்துல இப்போ இங்கே ஏற்றால் நீங்கள் இங்கே ஒரு செல் போட்டிருக்கலாம்.
Okay sir.
இந்த ட்ரெண்டை வந்து மேலே கீழே இடிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம் சார்.
பாருங்கள், இங்கேருந்து கீழே எவ்வளோ வருதுன்னு இந்த இடத்துக்கு
இந்த இடத்துல sir.
இது வரைக்கும் இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ வருது பாருங்கள்.
Okay sir. 42 வருது sir.
42 pips வருது பாருங்கள். அப்போ நம்ம வந்து நம்ம வந்து ஒரு 15-20 பிப்ஸ் இருந்தாலே பெரிய லாட் போட்டு நம்ம வெளியே வரலாம்.
Okay sir, okay sir.
அப்படி இந்த இடத்துல வந்து திடீர்னு உங்களுடைய கணிப்பு தவறாகி மார்க்கெட் வந்து உங்களுக்கு எகெயின்ஸாக போகுதுன்னு வச்சுக்குவோம் மேலே.
Okay sir.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா இந்த 137 மெத்தட் பிரகாரம் மேலே மேலே செல் போட்டு லாபத்தில் வெளியே வரலாமே.
Okay sir, okay sir.
அப்போ இதெல்லாம் வந்து கேரண்டிட்டாக நீங்கள் வந்து ப்ராஃபிட் மேக் பண்ணக்கூடிய இடங்கள் இது.
Okay sir.
So அதனால் இந்த நியூஸு இந்த மாதிரியான மெத்தட் தெரிஞ்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுனால தானே மேக் பண்ண முடியுது.
நிச்சயமா சார். ஆமாம் சார்.
அப்போ இதையும் நீங்கள் வந்து ஒரு கருத்தில் பார்த்துக்கணும்.
Okay sir.
எப்பயுமே D1ல் வச்சு பார்த்துக்கணும்.
Okay.